ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு ஆன்மீக சம்பந்தமான ஆர்வம் இருக்குமா இல்லையா, அந்த மைஸ்ட்ரிஸ் அப்படின்வாங்கல்ல, சில அமானுஷ சக்திகளை பற்றி. அதாவது சில பேர்லாம் ஆவிகள்கிட்ட நேரடியாக பேசுவாங்க, வரக்கூடிய பிரச்சனை முன்கூட்டியே சொல்லுவாங்க, குறி சொல்லுவாங்க, வீட்டிலேருந்து திருடினது யாருன்னு அப்படின்னு சொல்லுவாங்க, திருட்டு போன பொருளை எடுத்துகிட்டு போனவங்க எந்த திசையில் இருக்கான்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் சில அமானுஷ்யமான சக்திகள் யாருக்கு இருக்கும், அவங்க எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குரு வளையம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இதயரேகனுடைய ஆரம்பத்தில் திரிசூல குறி இருக்குது. இது மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் முன்கூட்டியே தெரியும். அதாவது இப்போ ஒரு சுனாமி வரப்போகுது, ஒரு பூகம்பம் வரப்போகுது, இயற்கை பேரழிவு நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வரப்போகுது. ஸோ இது மாதிரி பிரச்சனைலாம் வரும்போது இந்த திரிசூல குறி யாருக்கு குருமேட்டில் அல்லது சனிமேட்டில் இருந்ததுன்னா அவங்களுக்கு பிரச்சனைகளை முன்கூட்டியே அனலைஸ் பண்ணக்கூடிய திறமை இருக்கும். முன்கூட்டி அவங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் சொல்லிகிட்டே இருக்கும். அதே போல் இந்த திரிசூல குறியோட குரு வளையமும் இருந்தால் அவங்க கடவுள்கிட்ட நேரடியாக பேசக்கூடிய அமைப்பை பெற்றவங்களாக இருப்பாங்க. அதாவது தியானத்தின் மூலமாக இறைவன்கிட்ட யாராவது கொஷின் கேட்டால் அதுக்கு பதில் அவங்களுக்கு காதுக்கு கிடைக்கும், அசரீரின்னு சொல்லுவாங்க. நேரடியாக இறைவன் அவங்க கண்ணுக்கு தெரியாட்டியும் ஒளி மூலமாக அல்லது கனவுல வந்து, இப்போ இந்த பத்துமலை முருகன் கோயில் அந்த இடத்துல வந்து முருகப்பெருமானுடைய அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வைக்கக்கூடிய சில பொருளை வந்து கனவுல தான் பக்தர்களுடைய கனவுல வந்து தான் முருகப்பெருமான் சொல்லுவாராம். அது மாதிரி கனவுல வந்தோ அல்லது அசரீரி மூலமாகவோ அல்லது சில குறிப்புகளின் மூலமாகவோ எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது நல்ல விஷயங்கள் அல்லது யாராவது குறி கேட்க வராங்கன்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ஸ்பெஷல் சக்தி தான். அப்படிப்பட்ட ஸ்பெஷல் சக்தி இந்த குரு வளையமும் திரிசூல குறி இதயரேகனுடைய ஆரம்பத்தில் இருக்கும் போது இருந்தால் கட்டாயம் ஏற்படும். அதே போல் சுண்டூரில் கீழே இருக்கிற புதன் மேட்டில் நிறைய செங்குத்து ரேகையில் இருந்தால் அவங்களுக்கு வந்து அமானுஷ சக்திகள் கிடைக்கும். அவங்க வந்து தனக்கு இருக்கக்கூடிய அந்த அமானுஷ சக்திகள் மூலமாக பல பேருடைய பிரச்சனையை தீர்ப்பாங்க. குறிப்பாக இந்த ஆவிகள் மீடியேட்டராக இருக்கிறது, ஒரு ஃபேமிலி அவங்களுடைய உறவினர்களை நினச்சி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் போயிட்டு அந்த ஆவிகள் மீடியேட்டர் போனீங்கன்னா நேரடியாக ஆவிகளை வர வச்சு பேசி அவங்களுடைய பிரச்சனையை கிளியர் பண்ணுவாங்க. அதே போல் சில பேர் வந்து ஆவிகள்கிட்ட பேசி என்ன மருந்து உட்கொண்டால் தீராத நோய் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அம்பாள்கிட்ட குறி கேட்டு, அதாவது அம்மன்கிட்ட நேரடியாக பேசி அம்பாள் சொல்கிற குறியை அவங்களுக்கு சொல்லுவாங்க. உங்கள் பொண்ணுக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை, உங்கள் பையனுக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை, உங்கள் வீட்டில் எதனா துஷ்ட சக்தி இருக்கா, அதுக்கு என்ன பூஜை பண்ணணும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும், எத்தனை பேருக்கு தான தர்மம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து, அதாவது பக்த கோடிகளுக்கு வந்து அம்பாள் வந்து நேரடியாக காட்சி தர முடியாது. ஆனால் இந்த குறி சொல்கிறவங்களுக்கு அசரீரி மூலமாக ப்ளஸ் சில விஷயங்கள் மூலமாக உணர்த்துவாங்க. இது மாதிரி வந்திருக்கிற பக்த கோடிகள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லு, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ இது மாதிரி இந்த குறி சொல்கிறது, பக்தர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாந்திரிகம், வில்லி சூனியம், இது மாதிரி சில விஷயங்கள்லாம் தீர்க்கிறது. அதாவது சில பேர் புதுசாக லேண்ட் வாங்கியிருப்பாங்க, அங்கே யாராவது தீய சக்தியினுடைய விஷயங்களை புதைச்சிருப்பாங்க. நீங்கள் இது மாதிரி குறி சொல்கிறவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க அங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய அருளாசியால் உணர்ந்து உங்களுக்கு பரிகாரமும் சொல்லுவாங்க. இது மாதிரி அமானுஷ சக்திகள் மற்றும் கடவுள்கிட்ட நேரடியாக பேசி குறி சொல்லக்கூடிய அமைப்பு, இறைவன் பேரில் தொண்டு செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த திரிசூலக்குறி, குரு வளையம் மற்றும் புதன் மேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் உணர்த்தும் அப்படின்னு சொன்னால் அது மிக ஆகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.